எண்பதுகளில் நடந்த போராட்டத்தை இன்றைக்கு மீண்டும் பாமகவால் நடத்த முடியாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
பார்க்க தானே போறீங்க.
கேட்குறாரு, என்ன அண்டம் நடுநடுங்க ஆகாயம் நடுங்க, என்ன நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு பேசுகிறத நீங்கள் பார்க்க.
இப்போ கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு, அவர் என்ன பண்ணிட்டீங்க? அடக்கடுக்க திரும்பி சொல்றீங்கல்ல, அட்டங்க மறு அத்தி மீறு திமிரி எழு திருப்பி அடின்னு சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே செஞ்சவங்க தானே. தருமபுரியில் முந்தா நேத்து ஒரு கொலை நடந்திருக்கு. வெட்டியவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், செத்தவர் இஸ்லாமியர்கள். இவங்க ரெண்டு பேரும் திமுகவை தூக்கி தலையில் நிறுத்துறவங்க, அவங்களுக்கு தோள் கொடுக்குறவங்க. என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க போராட்டம்? இப்போ இது ஆணவ கொலை வராதா? வேற என்ன கொலையில் வரும் அது? ஏன் வாயை திறக்க மறுக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா?
People's Eye பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி மருத்துவர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் பேசும்போது அவர் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் குறித்தும் இடஒதுக்கீடு குறித்தும் பேசிய பேச்சு இன்றைக்கு ஒரு வார காலமாக தமிழகத்தில் ஒரு பெரும் சர்ச்சையை உருவாக்கியிருக்கிறது. அது குறித்து இணையத்தில் திமுகவினரும் பாமகவினரும் மாறி மாறி கருத்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது, ஏன் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த அளவுக்கு சினம் கொள்ள வேண்டிய காரணம் என்ன என்பது குறித்து தான் இன்றைய விவாதத்தில் நாம் பேச இருக்கிறோம். அது குறித்து நம்மிடையே பேசுவதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் கணேஷ்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம். பிறந்தநாள் விழாவில் மருத்துவர் ஐயா வந்து முதல்வர் குறித்தும் இடஒதுக்கீடு குறித்தும் மிக கடுமையாக பேசியிருக்கிறார், பார்த்துருப்பீங்க. அதில் முதல்வரை ஒருமையில் நீ உன்னை சந்திக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது என்பது குறித்து என்பது போன்றெல்லாம் பேசியிருக்கிறார். இன்றைக்கு அது திமுகவினர் மத்தியில் ஒரு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு முதல்வரை அப்படி பேசுவது சரியா, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் எதுவும் தவறாக பேசவில்லை. மருத்துவர் ஐயா அவர்களை பொறுத்தவரை அவருடைய கோபத்தினுடைய வெளி வெளிப்பாடு அது. ஏன்னா ஏன் கோபம் அப்படின்றதுக்கான காரணம் இருக்குது. அவர் பேசுவது என்னன்னு சொன்னால், அவர் என்ன எடுத்த உடனே நீ வா போ வாடா போடா நான் பேசினார் அப்படிலாம் இல்லை. தம்பி என்று தான் வந்து அழகான தமிழ் வார்த்தையில் மரியாதையோடு தான் மதிப்போடு தான் வந்து அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறார். அது பேச்சு வாக்கில் வரும்போது அவருடைய அவருடைய வயதில் இளையவர் தான் அவர். அவர் ஒன்றும் மூத்தவரோ அதெல்லாம் கிடையாது. நீ வா போ அப்படின்றதெல்லாம் அவர் பேசலை. உங்களுக்கு நான் வந்து உன்னை பார்க்கணுமா அப்படின்றது வந்து எதார்ச்சியாக பேசக்கூடிய ஒரு, அது கூட என்னென்னா அவருடைய கோவத்தினுடைய வெளிப்பாடு. ஏன் கோவத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்ற கேள்வி அங்கே நீங்கள் பார்க்கணும். எதற்காக மருத்துவர் ஐயாவுக்கு இவ்வளோ கோபம் வருகிறது? எத்தனை ஆண்டு காலமாக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் தொடர்ந்து இந்த மக்களை வஞ்சிக்கிறீங்க. ஒரு ஒரு வாட்டியும் வஞ்சித்த பிறகு என்னமோ இன்னைக்கு திமுக காரங்களாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சரை பார்க்கறதுல உங்களுக்கு என்ன குறை? ஏன் நாங்கள் முதலமைச்சரை பார்க்கலையா? இதுக்கு ஒரு ஒரு வாட்டி கூட நாங்கள் போய் கோட்டையில் முதலமைச்சரை பார்க்கல.
எத்தனை தடவை நாங்கள் வந்து சந்தித்தோம்? சந்திச்சதுக்கு நீங்கள் கொடுத்த மரியாதை என்ன? நீங்கள் கொடுத்த சம் சன்மானம் என்ன?
இல்லை, முதல்வர் தொடர்ந்து வந்து இது மத்திய அரசு தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, பொருளாதார கணக்கெடுப்பு எடுக்கணும், நாங்கள் மத்திய அரசை தொடர்ந்து வலியுறுத்துறோன்ற பதிலை சட்டமன்றத்திலே பலமுறை சொல்லியிருக்கிறார்.
அதற்கு முன்னாடி சட்டமன்றத்தில் என்ன சொன்னார்? நாங்கள் ஒன்றும் வன்னியர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை நாங்கள் நிறைவேற்றி தருவோம்னு சொன்ன ஒரு முதல்வர் தானே? ஏன் அப்போ தெரியலையா? நாங்கள் தான் இதுக்கும் மத்திய அரசுக்கும் சம்பந்தமே கிடையாது, உங்ககிட்ட கையில் எல்லாமே இருக்குது, அதனால தானே உங்ககிட்ட வந்து கேட்குறோம், சும்மாவை வந்து கேட்குறோம், உங்களால் முடியாத வந்து கேட்கறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா? ஐந்து முறை வந்து சந்திச்சோம்ல, ஐந்து முறை மருத்துவர் சின்னையா வந்து சந்திச்சாரு. எண்பத்தி ஆறு வயதுன்னு சொல்றீங்கல்ல, மருத்துவர் ஐயா எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சமுதாயத்துக்காக வந்து சந்திச்சார்ல, அப்போ என்ன கௌரவம் பார்த்தாரா? இந்த சமுதாயத்துக்காக தானே வந்து சந்திச்சாரு. அப்படி சந்தித்த தலைவரை அந்த இடத்துல நீங்க சொல்லி அனுப்ப வேண்டியதானே? ஐயா இது நாங்கள் பண்ண வேண்டியது இல்லைங்க ஐயா, இது வந்து மத்திய அரசு தாங்க ஐயா பண்ணணும் அப்படின்னு அப்போ சொல்ல வேண்டியதானே தெளிவா? நாங்கள் உங்களுக்கு நிச்சயம் பண்ணி தரோங்க ஐயா அப்படின்னு நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது தான் கோபத்துக்கான காரணம். நம்பிக்கையாக சொல்லி அனுப்பிட்டு வந்தவர் வந்து உதாசீனப்படுத்தி அனுப்புறது, அவமானப்படுத்தி அனுப்புறதுன்றது முதலமைச்சர் தான், வேற யாரும் இல்லை. அதனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் அங்கே மருத்துவர் ஐயா பேசினது.
இல்லை, அதில் முக்கியமாக அவர் உன்னை சந்திக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்ற ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு உச்சபட்ச கோபத்தை வந்து.
தகுதி இருக்குன்னுலாம் சொல்லலை, அதுதான் நீங்கள் அதை கோர்வையாக பார்க்கணும். உங்களுக்கு தேவையான வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு ஏதோ பெரிய அறிவாளி மாதிரி பேசுறதுன்றதுல அர்த்தமே கிடையாது. அவர் என்ன சொல்றார்? முதலமைச்சரை நான் நேரில் வந்து சந்தித்தேன், தம்பி உங்களை விட்டா இந்த ஊமசனங்களுக்கு யார் செய்வா, நீங்கள் தான் செய்யணும் தம்பின்னு உங்ககிட்ட கோரிக்கை வச்சேன்றார். அப்போ எல்லாம் சரி சரின்னு தலையாட்டிட்டு போன பிறகு உதாசீனப்படுத்துகிற மாதிரி அப்போ எதுவும் சொல்லலை. அப்போ பண்ணி தரோன்னு நான் உத்தரவாதம் கொடுக்குறீங்க, நம்பிக்கை கொடுக்குறீங்க, கண்டிப்பாங்க ஐயா தேவையான தரவுகள் எடுத்துட்டு இருக்கிறோம். என்ன பிரச்சனை? உச்சநீதிமன்றம் ஏன் இப்போ மாற்றி பேசுறீங்க? நாங்கள் தெளிவாக உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் பாடம் எடுத்தேன், வகுப்படுத்தேன் அப்படின்றார் ஐயா. வகுப்பு வகுப்படுத்தினா என்ன அர்த்தம்? அதோட உள்ள அர்த்தத்தை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம், ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டத்தை துவங்கிய போது என்ன கேட்டோம்? இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுங்கன்னு கேட்டோம். இருபது சதவீத இடஒதுக்கீடுக்கு டேட்டா இல்லை, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் அன்னைக்கு அதிமுக அரசு குலசேகரன் உய மரியாதைக்குரிய ரிட்டையர்டு உயர்நீதிமன்ற நீதிபதி குலசேகரன் அவரை கொண்டு வந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்காக தான் முதல்ல கமிஷன் போட்டாங்க போட்டாங்கல்ல. அதற்கு அடுத்தபடியாக ஏன் பத்து புள்ளி அஞ்சுன்ற நம்பர் வருது அப்படின்னா, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அதுக்கெல்லாம் கால அவகாசம் தேவைப்படும். ஏற்கனவே பேக்வேர்ட் கிளாஸ் கமிஷனுடைய தலைவராக இருந்த ஜனார்தனன் அவர்களுடைய ரெக்கமெண்டேஷன் இருக்கு சட்ட ரீதியா. அதுக்கு கோர்ட்ல உயர்நீதிமன்றம் ஏன் இதை என்ன நீங்க நடைமுறைப்படுத்தலைன்னு உயர்நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்தது பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு. அதை நிறைவேற்றுவதற்கு எந்த சிக்கலும் இல்லை, நிறைவேற்றியாச்சு. நிறைவேற்றினது இங்கே உயர்நீதிமன்றம் ஏழு கேள்விகள் கேட்டு தள்ளுபடி பண்ணுச்சு. மாநில அரசுக்கு இதுக்கு அதிகாரம் இருக்கா, மாநில அரசு செய்ய முடியுமா என்பன போன்ற கேள்வி எல்லாம் கேட்டு பண்ணுச்சு. இது எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் போகும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க? எல்லா அதிகாரமும் மாநில அரசுக்கு இருக்கு, மாநில அரசு உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் ஆனால் நீங்கள் கொடுத்துருக்கிற தரவுகள் வந்து பழைய தரவுகளாக இருக்குது. எந்த தரவுகளின் அடிப்படையில் இப்போ அப்டேட்டட்ல இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கு அப்படின்றத நீங்கள் நியாயப்படுத்துங்கன்னு மட்டும்தான் கேட்குறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கல, எவ்வளோ சதவீதம் பேர் இவங்க இருக்கிறாங்கன்னு கேட்கல உச்சநீதிமன்றம். உச்சநீதிமன்றம் கேட்கறது எப்படி இவங்க பின்தங்கி இருக்கிறாங்க, பொருளாதாரத்திலையும் கல்வியிலையும் எப்படி இவங்க பின்தங்கி இருக்கிறாங்கன்றதை மட்டும்தான் உச்சநீதிமன்றம் கேட்குது. இதை தான் மருத்துவர் ஐயா நேராக போய் கேட்கிறார். முதல் தடவை மருத்துவர் சின்னையா நேரடி போய் சந்திக்கிறாரு. சந்திச்ச போது உங்களுடைய இப்போ பெருசாக பேசுறீங்களே சட்ட வல்லுநர்கள் எல்லாரையும் கூட வச்சுக்கிட்டு தான் ஆணையத்தை அமைச்சது யாரு? யார் ஆணையத்தை அமைச்சது? அரசு. எந்த அரசு? தமிழ்நாடு அரசு. இப்போ பேசுறீங்களே உங்க முதலமைச்சரின் தலைமையில் கீழே இருக்கக்கூடிய அரசு தான் இந்த தரவுகளை சேகரித்து கொடுங்கன்னு ஆணையத்தை அமைச்சாங்க. ஆறு மாச காலத்தில். எவ்வளோ டைம்ல? ஆறு மாத காலத்தில் கொடுத்தீங்கல்ல. அப்போ தெரியாதா உங்களுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் தான் நிற்கும் இந்த ஈர வெங்காயம்லாம் உங்களுக்கு அப்போ தெரியாதா? பேசினா கோவம் வருதுல்ல. இப்போ நானும் பேசினா எனக்கும் கோவம் வரும்ல. இப்போ இது அத்தனையும் வச்சு தானே நீங்கள் ஆணையத்தை அமைச்சிங்க. அந்த ஆணையத்தினுடைய கால அவகாசத்தை எவ்வளோ நாள் நீடிச்சிட்டு இருக்கீங்க? ரெண்டு வருஷமா நீடிச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு தரவு, இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் டிஎன்பிசியில் எத்தனை சதவீதம் வேலை வாய்ப்புக்கு போயிருக்கு, ஹையர் எஜுகேஷனில் உயர்கல்வித்துறையில் எவ்வளோ சதவீதம் பேர் படிச்சிருக்கிறான், எவ்வளோ சதவீதம் பேர் படிக்காமல் இருக்கிறான், இந்த கணக்கு டேட்டாவை வச்சு குரூப் ஒன் குரூப் டூ எக்ஸாமில் வச்சா முடிஞ்சு போச்சு. இதை விட்டுட்டு அமைச்சர் விட்டு பேசுகிறார். ஒரு அமைச்சர் என்னன்றாரு, ரேஷன் கடையில் முப்பது சதவீதம் பேர் வேலை செய்கிறான், ரேஷன் கடையில் வேலை செஞ்சுட்டா போதுமா? டிரைவர் கண்டக்டராக இருக்கிறான், அதுக்காக படிக்கிறதுக்கு கேட்குறோம். எத்தனை கலெக்டர் இருக்கிறாரு கொடுங்க, உங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தால் கொடுங்க வெள்ளை அறிக்கை. எத்தனை கலெக்டர் இருக்கிறாங்க, எத்தனை சப் கலெக்டர் இருக்கிறாங்க, குரூப் ஒன் குரூப் டூ எக்ஸாம்ஸில் எத்தனை பேர் இந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறாங்கன்னு கொடுங்க. அப்புறம் நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? வரலன்றதுனால தானே நாங்கள் கேட்குறோம்.
இல்லை, சட்டமன்றத்தில் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர் சிவசங்கரே பேசும்போது ஏற்கனவே இருபது சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு இருக்கு, ஆனால் அதை பத்து புள்ளி அஞ்சாக மருத்துவர் ராமதாஸ் குறைக்க பார்க்கிறார் அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்.
அதுதான் சொல்கிறேன் இல்லையா, அறியாமையினுடைய வெளிப்பாடு இதெல்லாம்.
இல்லை, ஒரு அமைச்சர் சட்டமன்றத்தில்
நான் ஒரு அமைச்சர் வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறோம்ல நாங்கள், அடுத்த நிமிஷமே அங்கே கேட்குறோம்ல நாங்கள். நாங்கள் என்ன வெளியிலையா கேட்குறோம்? எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கேட்குறாரு, அடுத்த நிமிஷம் எங்கள் ஐயா அறிக்கை கொடுக்க கேட்குறாரு. வெளிப்படையாக சொல்லு, இருபது சதவீதம் அனுபவிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, கொடுங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் சொல்கிறாரு, அதுக்கு தான் அமைச்சர் சொல்கிறாரு வெளியில் வந்து டிரைவர் கண்டக்டராக இருக்கிறாங்க, ரேஷன் கடையில் அரிசி போடுற வேலையில் இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு தான் தகுதியா? கலெக்டர் சப் கலெக்டர்லாம் ஆகக்கூடாதா? எத்தனை கலெக்டர், எத்தனை sub collector, group one group two எக்ஸாம்ஸில் எத்தனை பேர் இருக்கிறாங்க கொடுங்க. கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போதில்லை. அதை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
இப்போ மாநில அரசே பொருளாதார ரீதியான கணக்கெடுப்பை நடத்த முடியும்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ பீகாரில் வந்து அப்படியான ஒரு கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இன்றைக்கு அது உச்சநீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது.
நீங்கள் ஒரு விஷயம் குழப்பிக்க கூடாது. அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு என்பது தனி, ரைட்டுங்களா? பத்து புள்ளி அஞ்சுன்றது வந்து உள் ஒதுக்கீடு. இது ரெண்டுமே வெவ்வேறு வழக்கு. அறுபத்தஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கு எதிரான வழக்கு நீண்ட நாளாக உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு. பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடுக்கான வழக்கு தீர்ப்பு வந்துருச்சு. தீர்ப்பு வந்து இது செல்லாது. இது செல்லாததுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் தரவுகள் வந்து சரியான தரவுகளை வைங்கன்னு சொல்லி கேட்டு ஸ்லாஷ் பண்ணுறாங்க. இப்போ பீகாரில் நடந்தது என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு வச்சுருக்கோம் பாருங்க. கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி இடஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கும்போது ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாது, ஒட்டு மொத்தமாக இருக்கிறதுல ஐம்பது சதவீதத்தை தாண்டக்கூடாதுன்னு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் இருக்குது. இதை மீறி தான் நம்ம அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடுக்கு முன்னாடியே போயிட்டோம் இப்போ போல, ரைட்டுங்களா? அதற்கு தான் திமுக எதுவும் பண்ணலை, எந்த வழக்கும் போடலை. ஆனால் வழக்கு போட்டு அந்த நைன்த் ஷெட்யூலில் சட்டமன்றத்தினுடைய சட்ட பாதுகாப்பு பெற்று தந்து நைன்த்து நைன்த்து ஷெட்யூலில் கொண்டு போய் சேர்த்து அதுக்கு ஒரு முழு பாதுகாப்பை கொண்டு வந்தவங்க முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் இருக்குது. அதை எதிர்த்து போட்ட வழக்கு இருக்குது பாருங்க, அந்த வழக்கு இன்றைக்கும் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. இப்போ பீகார் அரசு எடுத்தது அது மாதிரியான ஒரு வழக்கு, அவங்க எடுத்துட்டாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலான்னு தான் பீகார் உயர்நீதிமன்றம் கொடுத்துருக்கு. நீங்கள் ரிசர்வேஷன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் நீங்கள் ரிசர்வேஷன் கொடுக்கலாம், அது it's a considerable data தான். ஆனால் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கிற ஐம்பது சதவீதத்தை நீங்கள் தாண்டுறீங்க, அந்த ஐம்பது சதவீதத்தை தாண்டதை தான் செல்லாதுன்னு சொல்லி ரத்து பண்ணியிருக்கு. புரியுதுங்களா? நாம கேட்கறது பத்து புள்ளி அஞ்சு உள் ஒதுக்கீடு. இந்த உள் ஒதுக்கீடுல முழு அர அதிகாரமும் அரசாங்கத்துக்கு இருக்குன்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிடுச்சு. உங்களுக்கு தேவை தரவுகள் தான். தரவுகள்னா எப்படி இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கு, கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் பொருளாதாரத்திலையும் இந்த சமுதாயம் பின்தங்கி இருக்கு, அதனால உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறேன்றோம் பாருங்க. இதுக்கான தரவுகள் தான் அவங்க கேட்குறாங்க. நாங்களும் தான் கேட்குறோம். பத்து புள்ளி அஞ்சு எங்களோட கோரிக்கை கிடையாது. எங்களோட கோரிக்கை இருபது சதவீதம். நீ சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, எல்லாருக்கும் கொடு, எங்களுக்கு மட்டும் நாங்கள் கொடுங்கன்னு நான் கேட்கல. முழுதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடு, அந்தந்த விகிதாச்சார அடிப்படையில் வகுப்பு வாரித்துவத்தில் பிரதிநிதித்துவத்தில் கொடு. இதுதான் பெரியார் சொன்னார். அதை தான் மருத்துவர் ஐயாவும் இன்றைக்கும் கேட்குறாரு. இவ்வளோதான் எங்களோட விஷயமே தாண்டி வேற எந்த விஷயமும் இல்லை.
ஐயா வந்து இப்போ முதல்வரை விமர்சித்தது குறித்து திமுகவினர் மிக கடுமையான சொற்களை பயன்படுத்தி தொடர்ந்து மேடையில் பேசின்னு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சி மீது இருந்த ஒரு மதிப்பையோ அல்லது ஒரு பயத்தையோ குறைச்சிருக்குதா? எண்பதுகளில் நடந்த போராட்டத்தை இன்றைக்கு மீண்டும் பாமகவால் நடத்த முடியாது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
பார்க்க தானே போறீங்க, நடக்கும்போது பார்க்க தானே போறீங்க போராட்டத்தை.
ஏன்னா ஒருத்தர் கேட்குறாரு, என்ன அண்டம் நடுநடுங்க ஆகாயம் நடுங்க, என்ன நீங்கள் பண்ணிடுவீங்கன்னு நீங்கள் பேசுகிறத நீங்கள் பார்க்குறீங்க.
ஆயிரம் பேர் பேசட்டோங்க, அவங்களாம் வந்து இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு பேசுகிறவங்க, ரைட்டுங்களா? செயல்பாட்டில் காட்ட தானே போகிறோம். ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணோம்ல போராட்டம், எங்களை என்ன அடைக்கிடலான்னு நினைக்கிறீங்களா? இல்லை அஞ்சரை கூட்டமா இந்த கூட்டம்?
அது தெரியும்ல, உங்கள் முதலமைச்சருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை, அதுதான் ramadoss தொடர்ந்து முதல்வரை மிரட்டுறாரா அப்படின்னு.
நாங்கள் திருட்டுத்தனம் பண்ணி மிரட்டுறாரு இல்லைங்க. எங்களுடைய போராட்டம் எங்களை அடக்கி வச்சிங்கன்னா என்ன பண்ண முடியும்? உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு, அவர் என்ன பண்ணிட்டீங்க? அடக்கடுக்க திரும்பி வருவோம்னு சொல்றீங்கல்ல, அட்டங்க மறு அத்தி மீறு திமிரி எழு திருப்பி அடின்னு சொல்றீங்கல்ல, இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே செஞ்சவங்க தானே. ஒரு சமுதாயத்தை திரும்ப திரும்ப வஞ்சிக்கும் போது அந்த சமுதாயம் என்ன ஆகும்? தான் உரிமைக்காக போராட தான் செய்யும். அந்த போராட்டத்தினுடைய வடிவத்தை நீங்கள் அடக்க நினைச்சீங்கன்னா அது வன்முறையாக தான் வெடிக்கும். அப்படிதான் நடந்தது எண்பத்தி ஏழுல. எண்பத்தி ஏழுல சாலை மறியல் போராட்டம் அறிவிச்சு மருத்துவர் ஐயா அவர்கள் தேதி குறிப்பிட்ட பிறகு முப்பெரும் விழாவை அறிவிச்சது திமுக.
மருத்துவர் ஐயா வந்து அந்த பிறந்தநாள் விழாவில் பேசின அந்த பேச்சு இந்த அளவுக்கு திமுகவினர் மத்தியில் ஒரு பெரிய அளவு விமர்சிக்கும், தரந்தாழ்ந்து அவரை விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு?
அதாவது தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்கன்னா இந்த சமூக ஊடகத்தில் நீங்கள் போய் பாருங்கள், அத்தனை பேரும் பாருங்கள், விமர்சிக்கிற அத்தனை பேரின் பின்னாடி திமுக தான் இருக்குது. அவங்களுடைய ஒவ்வொரு பதிவும் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பதிவு கூட திமுகவை எதிர்த்து பதிவிட்டிருக்க மாட்டாங்க. திமுக திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. அது வந்து காசு செலவு பண்ணி எப்படி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இவ்வளோ காசு செலவு பண்ணி ஒரு ஒருத்தரையும் ஏமாத்துற வேலையை செஞ்சாங்களோ அந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தர்கிட்டையும் காசு கொடுத்து நீ போய் இப்படி பேசு அப்படி பேசுன்னு திட்டமிட்டு செய்கிற வேலைகளை செய்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் இது. வேறு எந்த கட்சிக்காரங்களும் பேசலை. வேறு எந்த கட்சிக்காரங்க பேசுகிறாங்க? எங்கேருந்து எதிர்ப்பு குரல் வருது? எதிர்ப்பு குரல் வர்றது வெறும் திமுக. ஏன்னா திட்டமிட்டு அவங்க பெய்டு, இது ஒரு வேலையாகவே அவங்க செய்கிறாங்க. செய்கிறதுனுடைய வெளிப்பாடு அது. விக்கிரவாண்டி தேர்தலில் இவ்வளோ செலவு பண்ணி இவங்க என்னடா இவ்வளோ ஓட்டு வாங்கிட்டாங்களே, அண்ணா திமுக விட கொஞ்சம் ஓட்டு அதிகமாக வாங்கிட்டாங்களேன்ற வைத்தறிச்சலாக கூட இருக்கும். அடுத்த தேர்தலில் இவங்களை எப்படியாவது பலவீனப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நற்பாசையாக கூட இருக்கும். நீ எதனா செய்யுங்க, ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையும் மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரையும் தேர்தலை ச மனதில் வச்சுக்கிட்டு செய்கிற வேலை எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய வேலை ஒன்று தான், இந்த மக்களுடைய உரிமையை மீட்டெடுக்கணும். அது அனைத்து சமுதாயத்திற்கான ஒரு இயக்கமாக இந்த பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது. அனைவர்களுக்கான இடஒதுக்கீடையும் தான் நாங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அருந்ததிய மக்களுக்காக போராடினமே அன்னைக்கு தெரியலையா உங்களுக்கு நாங்கள் யாருன்றது? அன்னைக்கு வந்து சாதி கட்சியாக தெரியலையா?
இல்லை, அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி போராடியது, ஆனால் இன்றைக்கு அது வந்து அனைத்து கட்சிகளுக்குமான அனைத்து மக்களுக்குமான ஒரு கட்சியாக இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அம் அதான் சொல்கிறேன் இல்லையா, அந்த மஞ்சக்காமால வந்தவனுக்கு பார்க்கறதெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக தெரியுமா? அந்த மாதிரி தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்பலாம்? தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கையில எங்கே மாறுபட்டுட்டோம் சொல்லுங்க? தலித் சமுதாயத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தவிர வேறு யார் செஞ்சா? பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியிலும் இல்லாமல் அதிக அம்பேத்கர் சிலையை திறந்தோமே, அன்னைக்கு இது ஜாதி கட்சியா தெரியலையா? வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மாவீரன் ஜெயகுரு அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை ஆலய ஆலயத்துள்ள கூட்டு போய் நிற்க வச்சாரு, ஆலய நுழைவு போராட்டம் திமுக செய்யாததை செஞ்சாரு, அன்னைக்கு இது ஜாதி கட்சியா தெரியலையா?
கிடைச்ச அமைச்சர் பதவியை, முதல் அமைச்சர் பதவியை தமிழ் தலித் சமுதாயத்துக்கு தான் கொடுப்போம், தலித் ஏழுமலை அமைச்சராக்கி அழகு பார்த்தோமே, அன்னைக்கு இது சாதி கட்சியா தெரியலையா? மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் எஸ்சி எஸ்டிக்கு அங்கே உயர்கல்வியில், மருத்துவ உயர்கல்வியில் இடஒதுக்கீடு இல்லாத சூழ்நிலையில் இருந்தபோது போராடி அதை கொண்டு வந்து நிரூபிச்சார். அன்னைக்கு சாதி கட்சியா தெரியலையா? அன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஃபெடரேஷன்ல இருந்த பூட்டா சிங் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து அனைத்து ச தலைவர்களையும் வச்சுக்கிட்டு அம்பேத்கருக்கு பிறகு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இன்னொரு இடஒதுக்கீடு கொடுத்தவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லி பாராட்டிட்டு போனாரு. நீங்களும் கூட இருந்து தானே கை தட்டினீங்க, அன்னைக்கு தெரியலையா சாதி கட்சின்னு? அவரோட கீழே வரக்கூடிய National Institute of Siddha building திறந்த போது அயோத்திதாச பண்டிதனுடைய பெயரை ரெண்டாயிரத்தி ஆறுல, இன்னைக்கு இல்லை, எப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல வச்சாரு. அன்னைக்கு தெரியலையா இது சாதி கட்சியான்ட்டு? அன்னைக்கு இது வன்னியர் கட்சியா தெரியலையா? திட்டமிட்டு ஏன் அந்த மக்களை ஏமாத்துறீங்க? உங்களுக்கு தேவை ஓட்டு, ஓட்டுக்காக அந்த மக்களை திரும்ப திரும்ப ஏமாத்துறீங்க, அற்ப விஷயங்களுக்காக ஏமாத்துறீங்க. எல்லாத்துக்கும் பொங்குவீங்கல்ல. இன்னைக்கு பொங்கணும்ல, தர்மபுரியில் நடந்தது, இன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கு தர்மபுரியில், ஏன் வாயை திறக்க மாட்டீங்க? மற்ற எல்லாத்துக்கும் திறந்தீங்கல்ல, அப்படியே பொங்கி எழுந்தீங்கல்ல. கூட இருக்கிற கூட்டணி கட்சியும் சேர்த்து தான் சொல்கிறோம், கம்யூனிஸ்டாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், தர்மபுரியில் முந்தா நேற்று ஒரு கொலை நடந்திருக்கு. வெட்டியவர் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், செத்தவர் இஸ்லாமியர்கள். இவங்க ரெண்டு பேரும் திமுகவை தூக்கி தலையில் நிறுத்துறவங்க, அவங்களுக்கு தோள் கொடுக்குறவங்க. என்ன நீங்கள் பண்ணிட்டீங்க போராட்டம்? இப்போ இது ஆணவ கொலை வராதா? வேற என்ன கொலையில் வரும் அது? ஏன் வாயை திறக்க மறுக்கிறீங்க? உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா? இதுதான் அநீதின்றோம், இதுதான் திட்டமிட்டு ஏமாத்துற அரசியல்ன்றோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களை கொண்டு வந்து கேண்டிடேட்டாக போடுறீங்க பாருங்க.
இல்லை, அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான கொலைகளே ராமதாஸால தான் நடக்குது, பாட்டாளி மக்கள் கட்சியால தான் நடக்குது, மத் பிஜேபி இங்க மத அரசியலை தூண்டுது, பாமக வந்து சாதி அரசியலை தூண்டுதுன்றாங்க.
தருமபுரி சம்பவத்தை எடுத்துக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெட்டினவன் திமுக காரன், செத்தவர் இஸ்லாமியர்.
ஆனால் இந்த சிந்தனையை பாமக தான் உருவாக்குது.
அப்போ திமுகவில் இருக்கிறவங்களும் பாமகவை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு ஒத்துக்கிறீங்களா? இது யதார்த்தமான சூழ்நிலை. உங்கள் வீட்டில் ஒரு பெண்ணை வந்து தொந்தரவு பண்ணால் என்ன பண்ணுவீங்க? அதை தான் யதார்த்தமான சூழ்நிலை, யதார்த்த அரசியலை செய்வது பாட்டாளி மக்கள் கட்சி. அதை சித்தரித்து சாதி அரசியலாக காட்டுற வேலையை செய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதை தான் இன்றைக்கி மருத்துவர் ஐயாவுடைய பேச்சை வச்சுக்கிட்டு, உங்களுடைய கைகூலிகளை வச்சுக்கிட்டு இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு வரீங்க. ஒருத்தராவது சொல்லுங்க, பொது வெளியில வந்து பொதுவான ஆள் ஒரு கருத்தை சொல்றாங்கன்ட்டு. மொத்த பேரும் திமுகவை சேர்ந்தவங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு திமுகவிற்கு இந்த வன்னிய மக்கள் மீது அவ்வளவு வன்மம் இருக்கு. அவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கொள்கை ரீதியான முடிவு வச்சிருக்கிறீங்க. அந்த மக்களை நசுக்க வேண்டும் என்று திட்டமிட்டுட்டீங்க. இதை எதிர்த்து ஒரு குரல் வருகிறது அப்படின்னும் போது உங்களால் ஏற்றுக்க முடியல. இதுதான் மருத்துவர் ஐயாவுடைய குரல், மருத்துவர் ஐயாவுடைய போராட்டம். நீங்கள் பார்க்க தான் போறீங்க, நாங்கள் சொல்ல விரும்பலை. போராட்டம் அறிவிப்பார், எதையும் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். நடக்கும், நடக்கும்போது நீங்களே பாருங்க.
இதை நீங்கள் மிரட்டல்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கோரிக்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, எங்களுடைய போராட்டம் போராடி தான் பெற வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு நீங்கள் எங்களை தள்ளிட்டீங்க.
எங்களோட பல்
உங்களை கேட்டு பார்த்துட்டோம். கேட்கக்கூடாதா? ஏன் முதலமைச்சரை சந்திக்கிறதுல உங்களுக்கு என்ன கோபம்? ஏன் சந்திக்கலையா? எத்தனை தடவை சந்திச்சோம்? சந்திச்சு என்ன பயன் அதை சொல்லு. அதை தானே கேட்குறாரு ஐயா. உன்னை இத்தனை வந்து தடவை சந்திச்சுனே, சந்திச்சு என்ன பையன்? எனக்கு அசிங்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. எது அவமானமாக இருக்குது? உன்னை சந்திக்கிறது அவமானம் இல்லை, சந்திச்சு எங்களை ஏமாத்தின பார். இப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிற ஒருத்தரை வந்து சந்திச்சிட்டோம்னு நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் அவமானமாக இருக்கும். இந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீ ஒரு நியாயமான விஷயத்தை வச்சுட்டு கொடுத்தினா பரவாயில்ல, கொடுக்க கூடாதுன்றதுக்கு ஆயிரம் காரணம் சொல்றீங்க பாருங்க, அதை நினைக்கும் போது தான் அவமானமாக இருக்குது, அசிங்கமாக இருக்குன்றார் மருத்துவர் ஐயா அவர்.
இல்லை, நீங்கள் திரும்பி திரும்பி திமுக வன்னியர்களை அடக்குது அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
பழி வாங்குது
ஆனால் ஆனால் வட மாவட்டங்களில் இன்றைக்கும் வன்னியர்கள் திமுக தானே வாக்களிக்கிறாங்க.
திமுக. எப்படி வாக்கு வாங்கிடுறாங்க? இப்போ விக்கிரவாண்டியில் வாங்கினாங்க பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணி ஓட்டுக்கு. அப்படி அந்த ஜனங்களுடைய நிலைமை அப்படி இருக்கு. அதனால தான் மருத்துவர் ஐயா ஊமை ஜனங்கள் ஊமை ஜனங்கள்னு திரும்ப திரும்ப சொல்றார். அந்த வார்த்தையை நீங்க புரு புரிஞ்சுக்க வேண்டிய விஷயமே அதுதான். ஊமை ஜனங்கள்னு ஏன் சொல்றோம்? ஊமை ஜனங்கள்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அந்த மக்கள் அறியாமையில வாழ்வாதாரத்தில் பின்தங்கி பொருளாதாரத்தில் ரொம்ப நொடிஞ்சு இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவா கிடைச்சா மிகப்பெரிய வருமானமாக நினைக்கக்கூடிய வாழ்வியல்ல தான் அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் படித்து தான் குடும்பத்தை மேலே கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பாக தான் இந்த இடஒதுக்கீடை நாங்கள் கேட்குறோம்.
இல்லை, இப்போ சா சாதியற்ற ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில் இருக்கும்போது பாமக மீண்டும் மீண்டும் சாதியை பேசுது, சாதி ரீதியான இடஒதுக்கீடை கேட்குது அப்படின்னு இளைஞர்கள் இன்னைக்கு வந்து பாமகவே ஒரு சாதி கட்சியாகவே பார்க்குறாங்க.
உங் பார்க்குறவங்க பார்க்கட்டும், நியாயம்னு ஒன்று இருக்குல்ல. நான் உங்ககிட்ட கேட்குறேன், தமிழ்நாட்டில் சாதியே இல்லையா? சாதி ரீதியான வேறுபாடுகளே இல்லையா? இருக்குல்ல.
ஆனால் பிற கட்சிகள் இந்த இடஒதுக்கீடு எங்கள் எங்கள் சாதி கொடுங்க அப்படின்ற கோரிக்கையை விட பாமக தான் இதை அதிகமாக கேட்குது.
நாங்கள் எல்லாருக்கும் தான் கேட்குறோன்றோம். நாங்கள் எங்களுக்கு மட்டும் கேட்கல, அனைவருக்கும் தான் கேளுங்கன்றோம். ஏன் வன்னியருக்கு வற்புறுத்தி கேட்குறோம்னா பெரும்பான்மை
இல்லை, சாதியே வேண்டாம் அப்படின்ற போது சாதி ரீதியான இடஒதுக்கீடு ஏன்?
சந்தோஷம். சாதியே வேணான்னா ஜாதி சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் ரத்து பண்ணுங்க. ஜாதி சர்டிஃபிகேட்டை ரத்து பண்ணிடுங்க. ஜாதி சர்டிஃபிகேட் எங்கேயும் கொடுக்காதீங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எங்கேயும் கேட்காதீங்க. அரசு வேலைக்கு வந்தால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை தேவையில்லைன்னு எடுத்துருங்க. முடியாதுல்ல. ஏன் ரிசர்வேஷன் ஒன்று வந்தது? ஆண்டாண்டு காலமாக சாதி ரீதியாக தான் வஞ்சிக்கப்பட்டார்கள். எது ரீதியாக வஞ்சிக்கப்பட்டார்களோ அதன் மூலமாக தான் அவர்களுக்கு உரிமை பெற வேண்டும்னு பெரியார் சொன்னார். அந்த பெரியாரை பின்பற்றி வருகின்ற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ இடஒதுக்கீடு நாங்கள் கேட்கறது ஏன் வன்னியர்களுக்கு கேட்குறோம்? பெரும்பான்மை சமுதாயம் இரண்டு சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் வன்னியர் சமுதாயமும். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு முழுமையாக பலன் பெற்று வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கும் இது பத்தாதுன்றோம். அவங்களுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க, அவங்களோட விகிதாச்சார அடிப்படையில் உயர்த்தி கொடுக்கணும்னா உயர்த்தி கொடுங்க. அதுக்கு அடுத்த மிகப்பெரிய சமுதாயம் வன்னியர் சமுதாயம். இப்போ இல்லை, வெள்ளக்காரன் பீரியட்ல எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில். அப்படி இந்த பெரும்பான்மை சமுதாயம் முன்னேறாம தமிழ்நாடு எப்படி முன்னேறிடும்? உங்களோட குறியீடுகள் எதை காட்டுது? பர் கேபிட்டா இன்கம்னு ஒரு குறி குறியீடு கொடுக்குறீங்கல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய தனி மனித வருமானம் உயரணும்னு கொடுக்குறீங்கல்ல.
இல்லை, நீங்கள் இப்போ குறிப்பிட்ட மாதிரி அப்படி பட்டியலின அல்லது தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பல இன்னமும் பின்தங்கி இருக்கும்போது அவர்களெல்லாம் கேட்காத போது மருத்துவர் ராமதாஸ் மட்டுமே கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
எங்க நாங்கள் வெளிப்படையாக அரசியல் பண்ணுறோம். சாதி ரீதியாக வாக்குகளை வாங்கி அரசியல் பண்ணுற வேலை எங்களுக்கு கிடையாது. நீங்கள் அவர்களை வாக்குகளாக மட்டும்தான் பார்க்குறீங்க, சாதிய வாக்குகளாக பார்க்குறீங்க, அதனால் அவர்களை ஏமாத்துறீங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் அது. இதை தாண்டி வேறு ஒன்றும் கிடையாது. நாங்கள் கேட்குறோன்னா ஒரு ஒரு தேர்தல் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னி வரைக்கும் கேட்குறோம். தேர்தலில் ஜெயித்தாலும் கேட்குறோம், தோத்தாலும் கேட்குறோம், ஒரு ஒரு வாட்டியும் கேட்டுட்டு தான் இருக்கிறோம். ஒரு தேர்தலில் தோத்துட்டோம் ஓட்டு வரலன்றதுக்காக எங்கள் கொள்கையை மாற்றிக்கிற வேலை எங்களுக்கு கிடையாது.
முதல்வர் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னாடி இந்த மருத்துவத்தில் ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு அந்த இடஒதுக்கீடால் இன்னைக்கு வந்து பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்தை சார்ந்த அல்லது பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பதினஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு இடம் கிடைத்திருக்குது. இது திமுகவுடைய சமூக நீதி அரசுக்கு கிடைத்த வெற்றின்றார்.
அதை தான் சார் நாங்களும் கேட்குறோம். திரும்ப இருபது சதவீத இடஒதுக்கீடு இருபத்தி ஒரு பேர் உயிர் தியாகம் செஞ்சு பெறப்பட்டது. செத்த இருபத்தி ஒரு பேர் வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். பெறப்பட்ட இடஒதுக்கீடு நூற்றி எட்டு சமுதாயத்தை சேர்த்து வாங்கினது. புரியுதுங்களா? எம்பிசியில் பதினஞ்சு, அவர் சொல்கிறது B C, O B C, other backward community. அதாவது எப்படின்னா மத்திய அரசில் இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்லாப் தான், other backward community, scheduled community. அதில் தான் அவர் ஓபிசி எல்லாத்தையும் சேர்த்து பதினஞ்சாயிரம் பேர் சொல்கிறார். எங்களுக்கு மகிழ்ச்சி. நாங்கள் தமிழ்நாட்டில் கேட்குறது என்ன இல்லைன்னு சொல்கிறோமா? தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதம் பிசிக்கு எல்லாத்துக்கும் இருக்குது. அதுதான் ரெண்டு ஸ்லாபாக பிரித்து கொடுத்துருக்குறாங்க. முப்பது சதவீதம் பிசி, இருபது சதவீதம் எம்பிசி. எம்பிசியில் பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர். இது எல்லாத்தையும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தீங்கன்னா இந்த ஐம்பது சதவீதம் கொடுக்குறீங்க பாருங்க, அதில் யாரா சிங்கிள் லார்ஜஸ்ட் கம்யூனிட்டி வந்து நிற்பாங்கன்னா வன்னியர் கம்யூனிட்டி தான் நிற்கும். அப்போ அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் என்ன? ஏன்னா அந்த பெரும்பான்மை சமுதாயம் முன்னேறாமல் நாடு வளர்ச்சி அடையாது. வின் பின்தங்கிய மாவட்டமாக விழுப்புரம் தான் இருந்துகிட்டு இருக்குது. பள்ளி கல்வி ரிசல்ட் வந்தவொடனே எடுத்து பாருங்க, எந்த மாவட்டம் பின்தங்கிய மாவட்டம்? விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், காஞ்சிபுரம், இதெல்லாம் தான் கல்வியில் பின்தங்கிய மாவட்டம். ஏன் பின்தங்கி இருக்காங்க? அதை உயர்த்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துட்டீங்க? அவன் ப்ளஸ் டூலேயே பின்தங்கி இருக்கிறான், எங்கேருந்து உயர்கல்வியில் மேலே வரப்போகிறான்? இதுதான் பிரச்சனை. புரியுதுங்களா? எம்பிசியில் ஆறு போஸ்டிங் இருக்குது போன இருபத்தி ஒன்றில். எத்தனை பேர் வன்னியர் கொடுத்துருக்குறாங்க சொல்லுங்கள்? பெரும்பான்மை சமுதாயம்னு உங்களுடைய ரெக்கார்டில் இருக்கா இல்லையா? கவர்மெண்ட் ரெக்கார்டில் பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர் சமுதாயம்னு இடஒதுக்கீடு பிரித்து கொடுத்தீங்க பாருங்க, அப்போவே இருக்குது. அதில் யார் உங்க நீங்கள் சொல்லக்கூடிய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் கையெழுத்து போட்டு கொடுத்த இடஒதுக்கீடுல பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர் சமுதாயம் நூற்றி எட்டு சாதிகளையும் அடக்கி இவர்களுடைய கூட்டுத்தொகை இருபத்தி ஒரு சதவீதம் வருகின்ற காரணத்தினால் இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறதுன்னு எம்பிசின்னு ஒரு பிரிவை உருவாக்கினார். உருவாக்கினாரா இல்லையா? அப்போ பெரும்பான்மை சமுதாயம் முன்னேறாமல் வேற என்ன நடக்கும்? எவ்வளோ நாளைக்கு இந்த பிள்ளைங்க வந்து படிக்க முடியாமல் இன்றைக்கி தான் முதல் தலைமுறையே படிக்கிறான். உண்மையா இல்லை? எடுத்து பாருங்க, வன்னியர் சமுதாயத்தில் முதல் தலைமுறை படிப்பது இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த இடஒதுக்கீடு வந்த பிறகு, உயர்கல்வியில் எல்லாம் வந்த பிறகு. இதுதான் பிரச்சனை. இதை புரிஞ்சுக்க தெரியாத தற்கொலைகள் ஆயிரம் கத்திக்கிட்டு இருக்கலாம்.
சமூக வலைதளத்துலையும் இதில் வலைத்தளத்துலையும் ஏன் ஐயாவுடைய கோபம் அப்படின்றத புரிஞ்சுக்க தெரியாத தற்கொலைகள் ஆயிரம் கத்தலாம். அவங்க எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. பதில் நாங்கள் போராட்ட களத்தில் காமிப்போம். பார்க்க தானே போகிறீங்க. இவங்களால முடியுமா? இவங்களை ஜெயிலில் அடைச்சிருவாங்களா? அடக்கிடுவோம், உடைக்கிடுவோம், செய்யுங்க. போராடுறது எங்களுடைய கடமை. எங்களை அடக்க நினச்சிங்கன்னா அதனுடைய விளைவுகள் இருக்கும். அதுதான் மருத்துவர் ஐயாவுடைய அந்த கருத்தினுடைய வெளிப்பாடு.
இவ்வளவு நேரமாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி. People's Eye நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.